ஆசிரியராக தன் பணியை தொடங்கி நம் நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினம் செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அனைவரது வாழ்விலும் ஆசிரியர்கள் ஆற்றும் பங்கு மிகவும் புனிதமானது. பெற்றோருக்கு அடுத்ததாக ஆசிரியர்களின் ஊக்கமும் உந்துதலும் ஒவ்வொருவருக்கும் அவர்களது வாழ்க்கையின் வழிகாட்டியாக விளங்குகிறது. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். மாதா பிதா Guru தெய்வம். அன்பு, அறிவு மற்றும் அக்கறைக்கு இணையானவர் ஆசிரியர். உலகிற்கே ஒளியேற்றும் தீபச்சுடர்கள் ஆசிரியர்கள்.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் Zayn's World ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
Two, three, start.
Happy Teacher'sDay!